السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العظيم. கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நேயர்களே, எமது Akurana Jamiyyathul Ulama பல்வேறுபட்ட சேவைகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தேவையான வழிகாட்டல்களையும் வழங்கி வருவது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அந்த வகையில் ஒவ்வொரு ரமதானிலும் ரமதான் வசந்தம் எனும் நிகழ்ச்சியினூடாக ரமதான் வழிகாட்டல்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. அதனூடாக பலரும் பயனடைகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நோன்பும் ஆரோக்கியமும் என் தலைப்பினூடாக சில விடயங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அன்பார்ந்த நேயர்களே, ரமதான் மாதம் பல்வேறுபட்ட நன்மைகளை பிரயோஜனங்களை எம்மிலே ஏற்படுத்துகின்ற மாதம். ரமதானினூடாக நாம் அடைகின்ற நன்மைகளுள் மிக முக்கியமான இரண்டு நன்மைகள், ஒன்று உள ஆரோக்கியம், மற்றது உடல் ஆரோக்கியம். உள ஆரோக்கியத்தை ரத்தின சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் தனது உள்ளத்தை பாவங்களில் இருந்து தூய்மையாக்கி அதில் இறையச்சத்தை ஏற்படுத்துவது, இதுதான் நோன்பினுடைய பிரதான இலக்காகவும் இருக்கிறது. இரண்டாவது உடல் ஆரோக்கியம். இங்கு நாம் பேச விரிவாக பேச எத்தனிப்பதும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி, அதாவது நோன்பின் மூலமாக நாம் அடைந்து கொள்ளும் தேக ஆரோக்கியம் பற்றியது. இது ஒரு மேலதிகமான உபரியான ஒரு பலனாக நன்மையாக இருக்கிறது நோன்பினூடாக நாம் அடைகின்ற நன்மை. முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் என்பது அது அல்லாஹ்வினால் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற பெரும் ஒரு நிஅமத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸிஹத்து வல் ஃபராக். இரண்டு நிஅமத்துகள், அருட்பாக்கியங்கள் இருக்கின்றன. அந்த நிஅமத்துகளில் அதிகமான மக்கள் அதனது பெருமதியை விளங்காமல் நஷ்டத்திலே இருக்கிறார்கள், பெருமதியை உணராமல் இருக்கிறார்கள். அதனால் அந்த பெருமதியான நியாமத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று ஆரோ உடல் ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு என்றார்கள். ஒரு அறிஞர் சொல்லும் பொழுது, அஸ்ஸிஹத்து தாஜுன் அலா ரூசில் அஸ்ஸிஹாய் லா யராஹு இல்லல் மர்தா. ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்பது ஆரோக்கியவான்கள், நோயற்றிருக்கிறவர்களுடைய தலைகளில் இருக்கின்ற கிரீடம். அதை நோயாளிகளை தவிர வேறு யாரும் பார்க்க மாட்டார்கள். ஒரு நியாமத் அதை இழந்த பிறகுதான் அதனுடைய பெருமதி விளங்கும். அதே போல ஒரு மனிதன் தனது உடல் ஆரோக்கியத்தை இழந்த பிறகுதான் ஆரோக்கியம் எப்பேற்பட்டது, எவ்வளவு பெருமதியானது என்பதை புரிந்து கொள்வான். அதுவரையும் அவனால் உண்மையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் இதனுடைய விளக்கமாக இருக்கிறது. வேறு எது இருந்தாலும், எல்லா அருட்பாக்கியம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் எந்த எந்த விதமான பயனும் பிரயோசனம் இருக்காது. சொல்வார்கள், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் என்பது போல உடல் இருந்தால் தான் அத்தனையும் பாக்கியங்களை நாம் பயன்படுத்த முடியும். எனவே ஆரோக்கியம் அதி முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று எமக்கு மத்தியில் புதிய புதிய நோய்கள் இனங்காணப்படுகின்றன. அந்த நோய்கள் சிறுவர்களை விட்டு வைக்கிறதா, வாலிபர்களை விட்டு வைக்கிறதா? எல்லா தரப்பினரும் பலவிதமான நோய்களால் பீடிக்கப்படுகிறார்கள். இளம் வயது மரணங்கள் ஏற்படுவது போல இன்று நாம் வாழக்கூடிய காலத்தில் இளம் வயது நோயாளிகள் தினம் தினம் அதிகரிக்கின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணமாக நாம் பார்ப்பது முறையற்ற உணவு பழக்கம். அப்படி என்றால் மிகையாகாது. எனவே முறையான ஒரு கட்டுக்கோப்பான உணவு பழக்கத்தை நாம் கடைபிடிக்க ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அதற்கு நாம் சந்தித்திருக்கக்கூடிய இந்த ரமதானை திட்டமிட்டு ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் எமக்கு நோன்பிலே வைத்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். நாம் பழகிய உணவு வகைகளிலும் அதை உட்கொள்கின்ற அளவுகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்த முன்வர வேண்டும். அதற்கான தியாகங்களை செய்ய முன்வர வேண்டும். அப்போதுதான் உண்மையான ஆரோக்கியம் எமக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான சமூகம் உருவாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூமு தஸிஹு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஆரோக்கியம் அடைவீர்கள் என்றார்கள். உண்மையிலே இப்படி நடக்கிறதா? நோன்பினூடாக ஆரோக்கியத்தை நாங்கள் பெறுகிறோமா என்றால் இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இதற்கு நேர்மாற்றமான நிலையைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று சமூகத்தில் அதிகமாக காணப்படக்கூடிய நீரிழிவு நோய், பிரஷர், கொலஸ்ட்ரால், ஹார்ட் சம்பந்தமான நோய்கள், இப்படியான நோயாளர்கள் ரமதானில் அவர்களது அளவு அதிகரிக்கிறது, அல்லது ரமதான் முடிந்த பிறகு அவர்களின் நோயின் அளவு அதிகரிக்கிறது, அல்லது புதிய புதிய நோயாளிகள் இனங்காணப்படுவது, இப்படியான ஒரு நிலையைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு அடிப்படையே முறையற்ற இஃப்தார், முறையற்ற சஹர், இடைப்பட்ட மேலதிக உணவு உட்கொள்கின்ற முறைகள் தான் காரணமாக இருக்கிறது. எனவே முதல் கட்டம் சமூகத்தில் இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை பற்றி விழிப்புணர்வு, அதே போல நாளாந்த பழக்க வழக்கங்கள், எமது உடம்பு எப்படி பாவிக்கப்பட வேண்டும், அசைந்து கொடுக்க வேண்டும், நடப்பது, உடற்பயிற்சி, இப்படியான இது சம்பந்தமான விழிப்புணர்வுகள் சமூகத்தில் ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்று நோயாளிகளுடைய விகிதாசாரம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. மாத்திரை இல்லாமல், உணவில்லாவிட்டாலும் வாழலாம், மாத்திரை இல்லாமல் வாழ முடியாது என்ற அவல நிலைக்கு சமூகம் தள்ளப்பட்டுக் கொண்டு போகிறார்கள். எனவே இது யாருடைய பொறுப்பு? ஒன்று, உலமாக்கல் மார்க்கத்தை படித்தவர்கள் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் இஸ்லாம் ஆரோக்கியமான வாழ்க்கை எப்படி வலியுறுத்துகிறது, எப்படியாக வாழ்வதற்கான வழியை காட்டுகிறது என்பதை குர்ஆன் ஹதீஸினூடாக சொல்ல வேண்டும். மருத்துவர்கள் அவர்கள் அந்த மருத்துவத்துறையில் பொதுவாக எப்படியான ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், ரமதானில் எமது உணவுகள் எப்படி அமைய வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையிலே சில உலமாக்கள், அதே போல எமது பகுதியிலும் கூட சில வைத்தியர்கள் இது சம்பந்தமாக பல தெளிவுகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த வகையில் குர்ஆனிலே நாம் பார்க்கிற போது குர்ஆன் எமக்கு ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுமாறு பொதுவாக முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல முழு உலக மக்களையும் பார்த்து சொல்கிறது. யா அய்யுஹன்னாஸ் குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, மனிதர்களே நீங்கள் பூமியில் உள்ளவற்றில் ஹலாலானவற்றை அனுமதிக்கப்பட்டவற்றை சாப்பிடுங்கள், அதே போல தய்யிபான பரிசுத்தமானவற்றை சாப்பிடுங்கள், உங்களுக்கு உடம்புக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய, தய்யிப் என்றால் பிரயோசனம் அளிக்கக்கூடிய, உடம்புக்கு எந்த விதமான கேடையும் ஏற்படுத்தாத ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுங்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமது உணவு அமைப்புகள், முறைகள், அளவுகள் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்கிற நேரம், மாமல இப்னு ஆதம விஆஅன் ஷர்ரன் மின் பத்னிஹி, ஒரு ஆதமுடைய மகன் மனிதன் நிரப்புகின்ற பாத்திரத்தில் அவனது வயிற்றை விட மோசமானது எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். பிஹஸ்பி இப்னி ஆதம லுகைமாத்துன் யுகிம்ன சுல்பஹ், ஒரு மனிதனுக்கு போதும் அவனது முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்வதற்கு சில உணவு கவளங்கள் அவனுக்கு போதும். ஃபஇன் கான லா புத்த ஃபாயிலன் ஃபசுலுசுன் லிதஆமிஹி வசுலுசுன் லிஷராபிஹி வசுலுசுன் லினஃபஸிஹி, அப்படித்தான் அவசியமாக இருந்தால் மூன்றில் ஒரு பகுதி உணவுக்காக, மூன்றில் ஒரு பகுதி நீருக்காக, நீர் ஆகாரங்களுக்காக, மூன்றில் ஒரு பகுதி மூச்சு விடுவதற்காக காலியாக விடப்படும். இப்படித்தான் எமது உணவுடைய அளவு இருக்க வேண்டும் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. எனவே இப்படியான குர்ஆன் ஹதீஸுடைய வழிகாட்டல்களை உலமாக்கள் சமூகத்துக்கு சொல்ல வேண்டும். அதே போல வைத்தியர்கள் ஆரோக்கியமான உணவு இப்படித்தான் அமைய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனவே அன்பார்ந்த நேயர்களே, நோன்பிலே அல்லாஹு தாலா பலவிதமான மருத்துவ நன்மைகளை வைத்திருக்கிறான். உண்மையிலே நாம் சரியாக புரிந்தால் வருடத்தில் ஒரு மாதம் அல்ல, முழு வருடத்திலும் அதிகமாக நாம் நோன்பு நோக்க வேண்டும் என்று முயற்சிப்போம். அந்த அளவுக்கு ஏராளமான நன்மைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு சிலவற்றை எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். முதலாவது சொல்வதாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு நோய் நிவாரணியாக நோன்பிருக்கிறது. ஒரு உலக புகழ்பெற்ற மருத்துவ சஞ்சிகை B M J, British Medical Journal என்ற அந்த பத்திரிகையிலே, அந்த சஞ்சிகையிலே நோன்பு உடல் எடையை குறைப்பதற்கு பெரிதும் உதவக்கூடிய ஒன்று என்று எழுதியிருக்கிறார்கள். இன்னும் லீஞ்ச தேவ் என்ற ஒரு அறிஞர் தன்னுடைய இயற்கை மாற்றீடுகள் என்ற நூலிலே நோன்பு இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்பிலே ஏற்படுத்துகிறது. கொரோனா போன்ற வைரசுகள் தொற்றாமல் இருக்க மிக பெரும் சக்தியாக நோன்பு இருக்கும் என்ற செய்தியை, நோன்பு காணப்படுகிறது என்ற செய்தியை சொல்கிறார்கள். எனவே உடம்பிலே இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி அது மனிதனுக்கு மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது, அதை இந்த நோன்பு கொடுக்கிறது என்று ஆய்வை சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, சமிபாட்டு தொகுதி ஓய்வெடுக்கிற போது நமது பிழையான உணவு பழக்கத்தினூடாக அது பாதிப்புற்றிருந்தால் அதனை மீள ஒழுங்கமைப்பதற்கு அது உதவியாக அமைகிறது. அது மட்டுமல்ல, சிறுநீரகம், கிட்னி, அதே போல பெருங்குடல், இவை இரத்தத்தை சுத்திகரிக்கும் பணியை வளமையை விட நோன்போடு நாம் இருக்கிற நேரத்தில் மிக நேர்த்தியாக, திறனோடு, உத்வேகத்தோடு செய்ய தொடங்குகிறது. அது மட்டுமல்ல, உடலில் படிந்திருக்கக்கூடிய மேலதிக கொழுப்புகளை கரைப்பதற்கு உதவுகிறது. குருதி கலன்களில் படிந்திருக்கக்கூடிய மேலதிகமான கொலஸ்ட்ரால் போன்ற உடலுக்கு பாதிப்பான நஞ்சுகளை அத்தனையும் உடலில் இருந்து வெளியேற்றுவதற்கு நோன்பு மிக உதவியாக அமைகிறது. அது மட்டுமல்ல, இரத்தத்தில் இருக்கின்ற சர்க்கரை அளவை குறைப்பதற்கும் காரணமாக அமைகிறது. மூளை செயல்திறன், மூளையுடைய செயல்திறனை அதிகரிக்கிறது. எம்மை ஆட்டி படைக்கின்ற நீரிழிவு, டயபெட்டிஸ், அதே போன்று பிரஷர், கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக் போன்ற மோசமான நோய்களிலிருந்து பாதுகாக்கும், அதாவது நோன்பு வரமுன் காக்கும் ஒரு கேடயமாக அமைகிறது. இன்னும் பல நன்மைகள், மன அழுத்தத்தை ஸ்ட்ரெஸ் அதை குறைக்கிறது, ஞாபக சக்தி அதிகரிக்கிறது, வயதான காலத்தில் ஏற்படுகின்ற ஞாபக மறதி அந்த நோயினை தடுக்க உதவுகிறது. இப்படியான பல்வேறுபட்ட நன்மைகளை நோன்பிலே நன்மைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட நன்மைகள், மருத்துவ நன்மைகள் இருந்த போதிலும் இந்த நோன்பினூடாக நாம் பிரயோஜனத்தை அடைய தவறுகிறோம் என்றால் உண்மையிலே எம்முடைய முறையற்ற உணவு பழக்கம்தான் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே நாம் இதை மாற்றி அமைக்க தவறினால், இப்படியே எமது நோன்பு கால உணவு பழக்கம் அமையுமாக இருந்தால் நாங்கள் வெகு சீக்கிரம் நோயாளிகளாக மாறிவிடுவோம். அது மட்டுமல்ல, நம்முடைய இளம் சந்ததிகள் அவர்களும் எமது பிள்ளை செல்வங்களும் இளம் வயதிலே நோயாளிகளாக மாறிவிடுவார்கள். அப்படியான ஒரு கவலையான நிலையை சந்திக்க வேண்டி வரும். அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே நாம் எமது உணவு பழக்கத்தை முறைப்படுத்துவோம். எம்முடைய இஃப்தாரை ஆரோக்கியமான இஃப்தாராக, சஹரை ஆரோக்கியமான சஹராக நாங்கள் மாற்றுவோம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இரவு நேரத்தில் எம்முடைய சஹர் நேரத்தில் நாம் அதிகமாக நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது, அதே போல பேரித்தம்பழத்தை சாப்பிட்டுக் கொள்வது, பால் ஒரு கோப்பை அருந்திக் கொள்வது, இப்படியான மாச்சத்துக்களை நாம் குறைத்துக் கொள்வது, சோறு சாப்பிடுவதை குறைத்துக் கொள்வது, பகலில் பல மணி நேரம் நாங்கள் பசியோடு இருக்க வேண்டுமே என்பதற்காக வயிறு புடைக்க சாப்பிடுவது ஆரோக்கியமற்றதாக இருக்கும். எனவே குறைவான அளவு எங்களுடைய சாப்பாட்டை சஹரிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். சோறு சாப்பிடுவதில் தவறில்லை, ஆனால் அது குறைவாக இருக்க வேண்டும். பாரமற்ற உணவுகளையே நாம் சலட் வகைகள், கீரைகள், பழங்கள் இப்படியானவற்றை நாம் ஓரளவாக அளவுடன் நமது சஹருடைய நேரத்தில் நாம் கடைபிடித்துக் கொள்வது. அதே போல இஃப்தாருடைய சந்தர்ப்பத்தில் குறிப்பாக பேரித்தம்பழம் தண்ணீரோடு நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அத்தோடு பால் சேர்த்துக் கொள்ளலாம், பாலை சார்ந்த உணவுகளை நாம் சேர்த்துக் கொள்ளலாம். பேரித்தம்பழம் அதிக கனியுப்புக்கள், விட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஒரு கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறது. அதை நாம் பாவித்துக் கொள்ளலாம். அதே போல கஞ்சி ஆரோக்கியமாக சமைக்கப்படுமானால் அதை நாம் அருந்திக் கொள்வதில் தவறு கிடையாது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய உணவுகளில் அதிகமான எண்ணெய்களை இன்று சஹரிலேயும் பொரித்த உணவுகள், இஃப்தாரிலே ஷோட்டிட்ஸ் போன்றவைகள், இப்படியாக அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். ரமதானில் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும். ஆனால் கவலை, இனிய காலங்களை விட ரமதானில் தான் இப்படியான பொரித்த உணவுகள் அதிகமாக உட்கொள்கிறோம். இதனால் நோயாளிகளும் அதிகரிக்கிறார்கள். எனவே அதிக கொழுப்பு, ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், துரித உணவுகள், அது மட்டுமல்ல சாஃப்ட் ட்ரிங்க், இப்படியான சுவையூட்டிகள், இவைகளை எல்லாம் நாம் நமது உணவிலிருந்து தூரமாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆரோக்கியமான, அதாவது நாம் ஒரு பழச்சாறு குடிப்பதாக இருந்தால் இயற்கையான பழச்சாறுகளை நாம் அருந்திக் கொள்வது, தானியங்கள், நட்ஸ் வகைகளை சாப்பிட்டுக் கொள்வது, பழங்களை எடுத்துக் கொள்வது, இப்படியாக நம்முடைய சஹருடைய இஃப்தாருடைய அந்த உணவு முறையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இப்படியே நாங்கள் எங்களது வளமை இப்படித்தான் என்று செய்து கொண்டு போனால் வெகு சீக்கிரம் பயங்கரமான ஒரு காலத்தை நாம் சந்திக்க வேண்டி வரும்.
மிகப்பெரிய அவல நிலைகளை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். எனவே நாம் அடைந்திருக்கிற இந்த ரமலானை முறையாக பயன்படுத்த முயற்சிப்போம், ஆரோக்கியமான ரமலானாக மாற்ற முயற்சிப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாம் அடைந்திருக்கிற இந்த ரமலானை ஆரோக்கியமுள்ள ரமலானாக ஆக்கி நீண்ட ஆயுளை நமக்கு வழங்கி நல்ல அமல்களுக்குரிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.